அயில மீன் வறுவல் பண்ணுறதுக்கு நான் ஸ்பெஷலாக வந்து ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், மீன்லாம் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு கால் கால் கை அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து உரிச்சு வச்சுருக்கேன் ஒரு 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 இன்ச்சுக்கு, அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாப்பொடி சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், பெப்பர் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து ஜீரகம், இதுவும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கேன், அதுவும் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு இதுலேயே சேர்த்துடலாம். அரை லெமன் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதுலேயே புழிஞ்சிடலாம். நல்லா நைஸாக இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச மசாலாலாம் நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் மீன் எடுத்து இதில் போட்டு நல்லா மசாலாவை இதில் நல்லா அப்ளை பண்ணிடலாம். இப்போ மீனுக்கெல்லாம் நல்லா மசாலா தடவியாச்சு. இதெல்லாம் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு அப்புறம் மீன் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு மசாலா போட்டு. இப்போ வந்து தோசைக்கல்ல போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை வந்து தோசைக்கல்லேருந்து எடுத்துடலாம். அட்டகாசமாக ஒரு அயில மீன் வறுவல் பண்ணிட்டோம். மீன் வந்து ஃப்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.